ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் யோவான் பனிரெண்டு இருபத்தி நான்கு. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ஜேம்ஸ் ஒரு போதகராக இருந்தார். அவருக்கு தன்னுடைய சபையின் மக்கள் எல்லாரும் கர்த்தர்கிட்ட உண்மையாக இருக்கணும், நல்ல விதமாக இருக்கணும்னு, நிறைய ஆத்துமாக்களை நம்ம ஆதாயப்படுத்தி வச்சுக்கிடணும்னு யோசிச்சார். அதனால் ஒரு நாள் இப்படி போதகம் பண்ணினாரு, உங்களுக்குள்ள நான் விதைகளை உருவாக்குறேன், நீங்கள் எல்லாருமே ரொம்ப அழகாக கனி கொடுக்க முடியும்னு சொன்னார். இது எல்லாத்தையுமே அவர் எப்படி சொன்னாரோ, அவருடைய இருதயத்தின் நினைவுகள் நிமித்தம் சொன்னாரோ, இல்லாட்டினா அவருடைய வாயின் வார்த்தைகள் நிமித்தம் சொன்னாரோன்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு அவரை பற்றி பேசினாங்க. இதை கேட்ட ஜேம்ஸ், என்ன இவர் எல்லாருமே நாம் ஒரு விதமாக நம்ம வழி நடத்துகிறோன்னு சொல்கிறாங்க, நம்ம நல்லா தானே இந்த போதகம் பண்ணுறோம், ஆனால் எதுக்காக நம்மளையே குற்றம் குறைகள் கண்டுபிடிக்கிற மாதிரி நியாயம் தீர்க்கிற மாதிரியும் பேசுகிறாங்களே இந்த சபையின் மக்கள்னு அவர் யோசிச்சுக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு போயிருந்தார். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய மனைவி அவங்களுடைய அறை வீட்டுக்குள்ளே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி, ஜெபம் பண்ணி முடிக்கட்டும், நம்மளுடைய மனைவி கிட்ட இதை பற்றி பேசலாமேன்னு அமைதியாக உட்கார்ந்திருந்தார் ஜேம்ஸ். எல்லாவற்றையும் முடிச்சுட்டு அவங்களுடைய மனைவி வெளியில் வந்ததுமே ஜேம்ஸ் கேட்டார், இங்கே பாருமா, நான் இன்னைக்கு இப்படி போதகம் பண்ணினேன், ஆனால் எல்லா மக்களும் என்னையவே நியாய விசாரணை செஞ்ச மாதிரி ஒவ்வொருத்தருக்குள்ளையும் பேசிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி கிட்ட எல்லாவற்றையும் சொன்னாங்க. அப்போ அவங்க மனைவி சொன்னாங்க, நீங்கள் சொன்ன காரியம் கண்டிப்பாக அது தவறாக தானே இருக்குது. கடவுள் நம்மளை தான் கோதுமை மணியாக நாம் நிலத்தில் விழுந்து சாகணும் அப்படின்னு தானே சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் கடவுளுடைய பிரமாணத்தையே மாற்றுற மாதிரி பேசியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது ஜேம்ஸ், என்ன சொல்கிற, நான் பிரமாணத்தையே மாற்றிட்டேனா, என்னாச்சு அப்படின்னு கேட்டார். அப்போ அவங்க மனைவி சொன்னாங்க, கடவுள் விதைகளை உருவாக்க சொல்லலையே, நம்மள தான் விதைகளாக உருவாக சொன்னார். உங்களுக்கு இந்த இது புரியுதா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஜேம்ஸ் புரிஞ்சுக்கிட்டு, ஆமாம், நான் எதுக்காக இந்த மாதிரி பேசுனேன்னு தெரியல, ஏன்னா சாத்தான் நிறைய பேரோட இருதயத்தில் விதைகளை விதைக்கிறான்னு நம்மளுடைய வேதாகமத்தில் இருக்குதுல்ல, அதே மாதிரி நானும் அவங்கக்கிட்ட நல்ல விதைகளை விதைச்சுக்கிடுவேன், நல்ல மாதிரி அவங்க கனி கொடுப்பாங்கன்னு யோசித்தேன்.
இது கொஞ்சம் தவறாக தான் இருந்திருக்கு. ஆனால் அவங்க பேசுனதுலேயும் எந்த தப்புமே இல்லை போல். நான் தான் அவங்களுக்கு கோதுமை மணியாக இருக்கணும். நான் முதல்ல நிலத்துல விழுந்து செத்த செத்தா மட்டும்தான் அவங்களுக்கு நிறைய பலன்களை நாம் கொடுக்க முடியும். நான் இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல விதமாக ஆசீர்வாதமாக இந்த சபை இருக்காதுன்னு இரண்டு பேரும் கை கோர்த்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. நம்மளுடைய சபைகளுக்காக நாம தானே முன் நின்று ஜெபிக்கணும்னு அந்த ஐயாவும் சொன்னார். இதை பார்த்ததுமே எல்லா மக்களுக்கும் ஒரே சந்தோஷம். நம்மளுடைய சபைக்கு நல்ல ஒரு ஐயாவும் நல்ல ஒரு ஐயர் அம்மாவும் தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால கர்த்தருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள்ல அவருக்கு க வாய் பிசகுற மாதிரி வார்த்தைகள் வந்துருச்சு. மற்றபடி அவர் நம்மளுக்காக நிறைய முயற்சிகள் எடுக்கிறாருன்னு சொல்லி அவங்களோட இணைஞ்சு நிறைய மக்கள் செயல்பட ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய சபைக்குள்ளேயும் மாற்றங்கள் உண்டாகிச்சு, அவங்களுடைய ஊருக்குள்ளேயும் மாற்றங்கள் உருவாக ஆரம்பிச்சிச்சு. அதை பார்த்த மக்களுக்கு ரொம்பவே பெரிய சந்தோஷம். திரும்பியும் கர்த்தருக்கு நன்றி சொல்லி வாழ்ந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நாம் விதைகளை உருவாக்கக்கூடாது, நாம் தான் விதையாக மாறணும். நாம் விதைக்கிற விதையும் இதே மாதிரி நாம் விதையாக மாறப்போகிற அந்த செயலும் தான் இரண்டும் சேர்ந்து நம்மளுடைய இந்தியா தேசத்தையே ஒரு அசைவு அசைக்கும். அதனால் நாம் ஜெபம் பண்ணி எல்லாவற்றையும் நல்ல விதமாக செய்வோமா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.